பீஹாரில் மீண்டும் நிதிஷ்குமார் ஆட்சியை பிடிப்பார் என்று கருத்துக் கணிப்புகளில் தெரிய வந்திருக்கிறது. பீஹாரில் சட்டசபை தேர்தல் விரைவில் நடக்க உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்படாத நிலையில் ஆளும் ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணி, ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தி உள்ளன. தேர்தலை மையப்படுத்தி ஓட்டு போடுபவர்களை கவரும் வகையில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் பல்வேறு சலுகை அறிவிப்புகளை வெளியிட்டு வருகிறார். அதற்கு ஈடுகொடுக்கும் வகையில் எதிர்க்கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கின்றன. இந்நிலையில் பீகாரில் யார் மகுடம் சூடுவார்கள் என்று பல்வேறு கருத்துக்கணிப்புகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருக்கின்றன. அந்த வகையில் அண்மையில் நடத்தப்பட்ட கருத்துக் கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டு உள்ளன. இதிலும் நிதிஷ்குமார் மீண்டும் ஆட்சியை தக்கவைத்துக் கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த கருத்துக்கணிப்பை ஜே வி சி என்ற நிறுவனமும் டைம்ஸ் now நிறுவனமும் இணைந்து நடத்தி முடிவுகளை வெளியிட்டு இருக்கின்றன. அந்த முடிவுகளின் விவரம் பின்வருமாறு. தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று முப்பத்தொன்று முதல் நூற்று ஐம்பது இடங்கள் வரை வெல்லும், பெறக்கூடிய ஓட்டு சதவீதம் நாற்பத்தொன்று முதல் நாற்பத்தைந்து வரை. இதில் நிதிஷ்குமார் கட்சிக்கு ஐம்பத்திரண்டு முதல் ஐம்பத்தெட்டு இடங்கள், பாஜவுக்கு அறுபத்தாறு முதல் எழுபத்தேழு இடங்கள் கிடைக்கலாம். கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளுக்கு பதின்மூன்று முதல் பதினைந்து இடங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. எதிர்க்கட்சிகள் கூட்டணி எண்பத்தொன்று இடங்கள் முதல் நூற்று மூன்று இடங்கள் வரை, ஓட்டு சதவீதம் முப்பத்தேழு முதல் நாற்பது வரை. லாலுவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சிக்கு ஐம்பத்தேழு முதல் எழுபத்தொன்று இடங்களும், காங்கிரசுக்கு பதினொன்று முதல் பதினான்கு இடங்களும் கிடைக்கலாம். மற்ற கட்சிகள் பதின்மூன்று முதல் பதினெட்டு இடங்களை பெறலாம். பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுராஜ் கட்சிக்கு நான்கு முதல் ஆறு இடங்கள், ஓவைசி கட்சி, பகுஜன் சமாஜ் மற்றும் இன்னபிற கட்சிகளுக்கு ஐந்து முதல் ஆறு இடங்கள் கிடைக்கலாம். இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழக்கக்கூடிய தொகுதிகளில் முக்கிய காரணியாக இருப்பது ஜன் சுராஜ் கட்சி. ஒட்டு மொத்த ஓட்டு பதிவில் இந்த கட்சிக்கு பத்து முதல் பதினொன்று சதவீதம் வரை கிடைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இந்த கருத்துக்கணிப்பானது செப் முதலாம் தேதி முதல் செப் இருபத்தைந்தாம் தேதி வரை எடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.